Hi friends, welcome to sivi family vlog. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் சூப்பராக இருப்பீங்க நம்புறேன். நாங்களும் செம்மையாக இருக்கோம். இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான நாள், சூப்பரான வீடியோ பார்க்க போகிறீங்க. ஸோ எந்த வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப நாளாக ஆசைப்பட்டது, ரொம்ப வருஷமாக ஆசைப்பட்டது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ஒரு 4 வாரமாக நான் பிளான் பண்ணிகிட்டே இருந்தோம், அதுவும் பார்த்துட்டே இருந்தோம். இதை பார்க்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இதுதான் கேஸ் ஸ்டவ் தான். ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா கிளாஸில் வந்து கேஸ் ஸ்டவ் வாங்கி வெடிச்சிருச்சு. அது நம்ம சேனலில் போட்டுருவோம். ஆனால் ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வாங்கின 2 பர்னர் தான் இது வரைக்கும் யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். ஆனால் அது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது காலையில் சமைச்சு எல்லாமே பண்ணுறதுக்கு. அதனால் சரி ஓகே 4 பர்னர் வாங்கலாம் இல்லை 3 பர்னர் வாங்கலாம் அப்படின்னு தான் முடிவு பண்ணுது. ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இந்த ரிவ்யூஸ் பார்த்துட்டு எனக்கு அடுப்பு நான் என்ன சூஸ் பண்ணேன் அப்படின்னா, இது 3 பர்னர் இல்லை 4 பர்னர். ஸோ 4 பர்னரில் ரிச் ஃப்ளேம் இதுதான் நான் வந்து வாங்கினது. இது வந்து பார்த்தீங்கன்னா இதோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 4200 சம்திங், 4300 சம்திங், இதுதான் இதோடைய ப்ரைஸு. ஸோ இது வந்தோடனே பார்த்தீங்கன்னா போய் வாங்கிட்டு வந்தாச்சு. வந்தோடனே ஆர்வம் தாங்க முடியல. இதோடைய பேக்ரவுண்ட் வாய்ஸ் போட்டிருந்தேன்னு வச்சுங்களேன், நீங்கள் வந்து ஒரு அடுப்புக்காக உனக்கு இவ்வளோ குஷியாக இருக்குது அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்க. காலையில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ டென்ஷனாக இருக்குது. 2 அடுப்பு வச்சுட்டு ஒன்றுத்துல சாப்பாடு இன்னொருத்துல குழம்பு செய்யும்போது சைட் டிஷ்க்கு வெயிட் பண்ண வேண்டியதாக இருக்குது. திடீர்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குளிராக இருக்குது, சுடு தண்ணி வைக்கணும், ஹீட்டர் கிடையாது. ஸோ சுடு தண்ணி வைக்கணும்னு போது அதுக்கு கொஞ்சம் டிலே ஆகுது. அதனால் எனக்கு ரொம்ப காலையில் பார்த்தீங்கன்னா ரொம்ப டென்ஷனாக இருக்குது. ஸோ எப்படியாவது வந்து இது வாங்கணும்னு ரொம்ப நாளாக யூஸ் பண்ணிட்டு இருந்தேன், யோசிச்சுட்டே இருந்தது. அதே போல் நிறைய ரிவ்யூ நான் பார்த்துட்டே இருந்தேன். பிராண்டட் கம்பெனியோடதுல பார்த்தீங்கன்னா ரொம்ப ரேட் அதிகமாக இருக்குது, 12,000 11,000. ஆனால் அதுக்கேற்ற மாதிரி நமக்கு கண்டிப்பாக வந்து குவாலிட்டி சூப்பராக இருக்கும். அதனால் நான் அதிகமாக கொடுத்து வாங்காமல் எப்பயுமே பார்த்தீங்கன்னா கம்மியாகவே வாங்குற மாதிரி தான் பிளானு. ஸோ அது வாங்கிட்டு வந்துட்டேன். அப்புறம் வந்த புதுசில் பார்த்தீங்கன்னா இதோடைய 4 பர்னர், அந்த பர்னர் நாபே காணும், கிடைக்கவே இல்லவே இல்லை. அது வந்து ஒரு பேப்பர் வந்து ஓட்டையாக இருந்துச்சு, அதில் வந்து கீழே விழுந்துட்டுருக்கு. அதனால் திரும்ப வந்து மனசு கஷ்டத்தோட ரிட்டர்ன் போட்டுட்டேன். அது திரும்ப வந்துருச்சு. அதை வந்து அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ நேற்று வந்து பார்த்தீங்கன்னா யாதவோட பர்த்டே. ஸோ அதனால் அதோட செலப்ரேஷனும் இருந்துச்சு. ஸோ எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா என்னோட தங்கச்சி பையன் துருவன் ரிதன்யா 2 பேரும் பயங்கர டான்ஸர்ஸ், செம்மையாக டான்ஸ் ஆடுவாங்க. துருவன்லாம் பிச்சு உதறிட்டான். 13 ஸ்டார்ட் ஆகுது. அவன் என்ன சொன்னான், எனக்கு 12 வயசு தானே, நீ எப்படி 13 போடுவ அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான். எப்பயுமே நம்மளுடைய பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு பார்த்தீங்கன்னா ஃபேமிலிஸ் ஃபுல்லாகவே வந்து அசம்பிள் ஆகிடுவாங்க. குருக்கு வந்து பார்த்தீங்கன்னா மழையின் காரணமாக அத்தைலாம் வரவே இல்லை. அதனால் கொஞ்சம் இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா மழைலாம் இல்லை அப்படின்றதால அத்தை நாராயணன் வந்துட்டாங்க. சூப்பராக செலிப்ரேட் பண்ணாங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ புது ஃப்ளாட்டோட யாதோட ஃப்ரெண்ட்ஸு ரிதன்யா துருவன் தவிர மீதி எல்லாருமே வந்துட்டு அசம்பிள் ஆகிட்டாங்க. அதுக்கப்புறம் எப்பயும் போல் கேக்கு, அதே போல் வந்துட்டு பிரியாணி. குருவோட பர்த்டேக்கு வந்து பண்ண முடியல. அது கொஞ்சம் வந்துட்டு ரொம்ப நெருக்கடியான சூழ்நிலை. அதனால் அப்போ வந்து என்னால் பிரியாணி செய்ய முடியல. வீட்லேயே வந்து டிஃபன் செஞ்சுட்டு அது வீடியோ எடுத்து வச்சிருக்கேன், அது என்னால் போஸ்ட் பண்ணவே முடியல. இவ்வளோ நாள் கழிச்சு இப்போ திரும்ப போஸ்ட் பண்ணுறது எப்படின்னு சொல்லிட்டு இப்போ கரண்ட்டாக என்ன இருக்கோ அதை தான் போஸ்ட் பண்ணேன். அதுக்கப்புறம் இப்போ இதுக்கு இந்த வீடியோவில் வந்து என்னோட பசங்களோட மெச்சூரிட்டி பார்க்கும்போது எனக்கு அவ்வளோ ஹாப்பியாக இருக்குது. இவெல்லாம் ரொம்ப குட்டி பையன், 3rd standard 2nd standard படிக்கிறான். அவனுக்கு முடிஞ்ச அளவுக்கு ஒரு கிஃப்ட் வாங்கி, அதாவது நம்ம போகிறோம் ஒரு கிஃப்ட் வாங்கிட்டு போய் கொடுக்கணும் அப்படின்ற ஒரு தாட் இருக்குது பார்த்தீங்களா. அதை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப இது நம்மளுக்கா இந்த வயசுல வந்து இதெல்லாம் தோணி இருக்குமா? நம்ம போனால் கேக்கை கொடுப்பாங்க, வாங்கிட்டு வருவோம் பர்த்டேக்கு, அந்த மாதிரி தான் நம்ம யோசிப்போம். இவங்களாம் வந்து கிஃப்ட் கொடுக்கணும். ஸோ எல்லாமே இந்த காலத்தில் இருக்கிறவங்க மெச்சூரிட்டி ரொம்ப மெச்சூர்டாக பர்சனாக இருக்கிறாங்க. குட்டி குட்டிஸ்லாம் மெச்சூர்டாக இருக்கிறாங்க. ஸோ இவங்க எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளாட் ஃப்ரெண்ட்ஸ் இவங்க எல்லாமே. அடுத்த வர 2 பேர் பார்த்தீங்கன்னா இவனுடைய கிளாஸ்மேட்ஸு. இவனுங்க வந்து சாயந்தரம் 6 மணிக்கே வந்துட்டானுங்க. இப்போ நம்ம ஃபேமிலி எல்லாருமே பார்த்தீங்கன்னா இது வீக் டேஸ் அப்படின்றதால ஆஃபீஸ் போயிட்டு எல்லாமே வரதுக்கு பார்த்தீங்கன்னா 8:30 9 o'clock ஆயிடுச்சு. 9:30 9:15க்கு தான் கேக்கே வெட்டணும். இவங்க வீட்டுக்கு வேறு ஃபோன் பண்ணி சொல்லி அப்படியே கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு. ஸோ கேக்கெல்லாம் வெட்டிட்டு இவன் இப்போ வந்து என்ன ஆயிடுச்சுன்னா யாரும் கொஞ்சம் பெருசாயிட்டான்ல, அதனால வந்து இவனுடைய கிஃப்டெல்லாம் பார்த்தீங்கன்னா ட்ரெஸ்ஸு மாதிரி போயிடுச்சு. இப்போ பெருசாக வந்துட்டு இந்த சின்ன பசங்க கிஃப்ட் மாதிரி வரல. அதனால வந்து அவன் ஒரு ஃபீலிங்ஸில் வேற இருக்கான். நான் இன்னும் சின்ன பையன் தானே, எனக்கு எதுக்கு நீங்கள் வந்து இந்த மாதிரி ட்ரெஸ்லாம் வாங்கி தர, ஏன் கிஃப்ட் வாங்கி தரல அப்படின்னு சொல்லி ரொம்ப மனசு உடைஞ்சி எல்லாரையும் பார்த்துட்டு இருந்தேன். வேற ஏதாவது வருமானம் அவனுக்கு ட்ரெஸ்ஸை தவிர வேற ஏதாவது வருமா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டே இருந்தான். அவன் நினைச்ச மாதிரி ஒரு விஷயம் வந்துருச்சு. அதுக்கு வந்து அவன் ரியாக்ஷனும் வரும் பாருங்களேன். எல்லா ஃபர்ஸ்டே சொல்லிட்டாங்க ட்ரெஸ்ஸு தான் வாங்கி தருவோம், வேற அந்த பக்கமும் இந்த பக்கமும் அலையிறது நான் தான். சரி இவங்க கிஃப்ட் கொடுக்கும்போது கொஞ்ச நேரம் இருந்துட்டு அதுக்கப்புறம் நம்ம போயிட்டு மற்ற சமையல் இந்த சாப்பாடெல்லாம் ரெடி பண்ணி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தேன். எல்லாருமே வந்து அவனுக்கு பிடிச்ச மாதிரி வாங்கியிருந்தாங்க ட்ரெஸ்ஸு. சேமாக 2 பேருக்குமே சேம் கலராக வாங்கிட்டு வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸ் அதிகன்றதால பார்த்தீங்கன்னா கிஃப்ட்டுமே கொஞ்சம் அதிகமாக தான் வரும். ஸோ அத்தை பார்த்தீங்கன்னா எப்பயுமே வந்துட்டு அவங்களுக்கு என்ன வாங்கி தர்றதுன்னு தெரியாது. ஏன்னா வந்து இவனுங்க என்ன விளையாடுறானுங்க, என்ன யூஸ் பண்ணானுங்க, அது இல்லாமல் இந்த மாதிரி வாங்கி கொடுத்தா உடஞ்சிரும், யூஸ்ஃபுல்லாக இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எப்பயுமே வந்து பைசாவை கையில் கொடுத்துருவாங்க. உங்களுக்கு பிடிச்சதை நீங்கள் வாங்கிக்கோங்க, இல்லை வேறு எதுக்காக உங்கள் வீட்டுக்கு செலவுக்கு வந்து யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து இது கொடுத்துருவாங்க. ஸோ எப்பயுமே பர்த்டே ஃபங்க்ஷனில் பசங்க வந்து யார் அங்கே பெரியவங்க இருக்காங்களோ அவங்க காலில் விழுந்துருவாங்க. இந்த வாட்டி அத்தை கால்லையும் அப்புறம் எங்கள் அப்பா அம்மா காலில் 2 பேர் கால்லையும் விழுந்துட்டாங்க. அது இப்போ இதான் ரியாக்ஷன். ஏன்னா அவனுக்கு வந்து பிடிச்ச ஒரு பொருள் அங்கே வந்துருச்சு. இதை வந்து ரொம்ப நாளாக எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருந்தான். பர்த்டேக்கு முன்னாடிலேருந்தே என்னை கேட்டுட்டு இருந்தான், எனக்கு வந்து இந்த மாதிரி ஒரு கிஃப்ட் நான் எதிர்பார்க்குறேன், எனக்கு இது வருமா இது வருமானு. ஃபுட்பாலை வந்து ரொம்ப ஆர்வமாக கேட்டிருந்தேன், எனக்கு வருமா வருமா அப்படின்னு சொல்லிட்டு. எப்படியோ வந்துருச்சுடா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு அவனுக்கு. இவங்க கள்ளி விழுந்துட்டான். 2 பேரும் கள்ளி விழுந்து கும்பிட்டாச்சு. எங்கள் அப்பா 2 பேருக்கும் பொதுவாக ஒரு ஆசீர்வாதம் பண்ணிட்டு போய் உட்காந்துவருங்க. எங்கள் அப்பா காலில் விழலைன்ட்டு யாதவ் வந்துட்டு அப்படியே நகர்ந்து போய் பண்ணிட்டு இருந்தான். இது வந்து அந்த டைமுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கும். நான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லார் கால்லையும் விழ வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசித்தேன். எல்லாருமே பெரியவங்க தானே அப்படின்னு சொல்லிட்டு யோசித்தேன். ஆனால் வந்துட்டு சரி வேண்டாம், நெக்ஸ்ட்டு ஃபஸ்ட்டு குருலேருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம், குரு பண்ணட்டும், அதுக்கப்புறம் அடுத்த வருஷம் நெக்ஸ்ட்டு யாதவ் வந்துட்டு பண்ண சொல்லலாம் அப்படின்னுட்டு. ஸோ எல்லாருமே கிஃப்ட்டு கொடுத்து முடிச்சதுக்கப்புறம் பிரியாணி சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். ஸோ பிரியாணி பார்த்தீங்கன்னா பல்லாவரத்தில் வந்துட்டு ஹஜியார் பிரியாணி அதுதான் வாங்கிட்டு வந்தோம். முதல்ல பார்த்தீங்கன்னா எங்களுடைய ஃபேவரட் பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா யா முகைதீன் இருந்துச்சு. அப்புறம் யா முகைதீன் நடுவில் வந்து ரொம்ப கூட்டமாக இருந்ததால் நாங்கள் அங்கே போகிறது கிடையாது. அதுக்கப்புறம் நாங்கள் பம்மல்லே வந்துட்டு முகல் பிரியாணி இந்த மாதிரி இருக்கும் வாங்கிட்டோம். இப்போ ஹஜியார் பிரியாணி வந்து இப்போ ஃபேமிலிக்குன்னு பார்த்தீங்கன்னா பிரியாணி வாங்கணும் அப்படின்னா நாங்கள் ஹஜியார் தான் சூஸ் பண்ணுறது. அதோட டேஸ்ட் வந்து இப்போ ரொம்ப இப்போ நிறையா இதுவாயிடுச்சு பாருங்கள், ஃபேமஸ் ஆயிடுச்சு.
ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா பல்லாவரத்தில் வந்து ஹஜியார் பிரியாணின்னு சொல்லி போட்டு பாருங்க, உங்களுக்கே தெரியும். டேஸ்ட்டுமே செமையாக இருக்குது. இது விளம்பரம்லாம் கிடையாது, எனக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த டேஸ்ட்டு. இந்த டேஸ்ட் நீங்கள் எங்கே வந்து ஃபீல் பண்ணலாம் அப்படின்னா, இதில் பாரிஸில் வந்து அந்த பிலால் சொல்லிட்டு அந்த பிரெட் ஜாம் இருக்கும்ல, ஜாம் பிரெட் வந்து ஃபேமஸ் ஆச்சு இந்த மெயின் ரோட்ல இருக்கும் மசூதி பக்கத்தில். அங்கே வந்து சாப்பிட்ருக்கீங்களா? அந்த பிரியாணி டேஸ்ட் இங்கே கொடுக்கும், நல்லாயிருக்கும் இது. அங்கே தான் போயிட்டு நானும் குருவும் நைட்டு, இவர் வந்து ஃபுல்லாகவே இந்த பிக் பாஸில் இருக்கிறதால வெளி உலகத்துக்கே வரது கிடையாது. இங்கே போகிறது வர்றது எல்லாமே பண்ணுறது எல்லாமே நம்ம தான், வேறு எந்த வேலையும் அவரை விடுறது கிடையாது. ஸோ அவருக்கு தேவையானதும் அப்படியே நடுவில் செஞ்சு கொடுத்துட்டு அப்படியே போயிட்டு இருந்துச்சு. ஸோ போய் நாங்கள் ரெண்டு பேருமே போயிட்டு கேக்கை வாங்கிட்டு பிரியாணி வாங்கிட்டு வீட்டுக்கு வரவே ரொம்ப லேட் ஆகிடுச்சு. ஆனால் ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ரொம்ப நாள் கழிச்சு இந்த வீட்டில், இந்த வந்த புது வீட்டில் இது ரெண்டாவது ஃபங்க்ஷனு, எல்லாருமே அசம்பிள் ஆனது. ஏன்னா குருக்கு வந்துட்டு அத்தையெல்லாம் வரலையா, இப்போ யாதவுக்கு வந்து இது எல்லாருமே வந்ததால் கொஞ்சம் ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. நாராயணனும் வந்தாச்சு. அதுக்கப்புறம் எல்லாரும் முடிச்சுட்டு சாப்பிட்டுட்டு வீட்டிலேருந்து எல்லாரும் கிளம்பும் போதே பார்த்தீங்கன்னா 10, 10:30 ஆயிடுச்சு. அத்தையெல்லாம் வீட்டுக்கு போய் சேரும்போது 11:30 ஆயிடுச்சு. இவங்கெல்லாம் பக்கத்தில் இருக்காங்க அப்படின்றதால கொஞ்சம் அவங்க சீக்கிரமாகவே போயிட்டாங்க. இன்னைக்கு பக்கத்தில் இது மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் இது வந்து பர்த்டேக்கு வர்றது அப்படின்றதெல்லாம் ரொம்ப ஹாப்பியான விஷயம் இல்லை. பசங்களுக்கு அது கொடுத்து வச்சிருக்கு. எனக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து இன்னும் கொஞ்சம் காமெடியாக இருக்கும். இவன் என்ன பண்ணா, நாங்கள் பிரியாணியெல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்கும்போது வந்தான். நாங்கள் ஒரு மூட்டை வச்சுருந்தேன், அது என்ன மூட்டைன்றதை காட்டுற பாருங்க. அதை வந்து கிஃப்ட் மாதிரி கொடுத்தான். இவனுங்களும் ரொம்ப ஆர்வமாக வாங்கினானுங்க. என் தம்பி தான் கொடுக்குறான். இது ரொம்ப ஆர்வமாக வாங்கினானுங்க, என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் எல்லாரும் ஓப்பன் பண்ணி காட்ட சொன்னாங்க. ஓப்பன் பண்ணி பார்த்தா மைதா மாவு கோதுமை மாவு வாங்கி வச்சிருந்தேன். அந்த பாக்கெட் எடுத்துட்டு வந்து கொடுத்துட்டாங்க. எல்லாருக்கும் பயங்கர சிரிப்பு, செம்ம சந்தோஷமா இருந்துச்சு. நீ மட்டும் சீக்கிரம் எங்களுக்கு சிரிப்பே வரல அப்படின்னு நீங்க சொல்றது தோணுது. அந்த டைமுக்கு வந்துட்டு அதை அனுபவிக்கிறவங்க கொஞ்சம் சிரிப்பா இருக்குல்ல. ஸோ அது பிரியாணி எல்லாரையும் சாப்பிட்டு முடிச்சுட்டு எல்லாரும் கிளம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்க வந்து அவங்க வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் நம்புறேன். நான் உங்க எல்லாரையும் அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். அது வரைக்கும் பை.